டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளையின் சார்பில் லைஃப் லைன் மருத்துவமனை மற்றும் மத்திய அரசின் எட்செல் இந்தியா லிமிடெட் இணைந்து லைஃப் லைன் மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் தேசிய தென்றல் டாக்டர் JS Rajkumar அவர்களின் தலைமையில் மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம் நடைபெற்றது. சென்னை அயனாவரத்தில் உள்ள முருகு மஹாலில் நவம்பர் 9 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 1 மணி வரை அந்த பகுதி பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம் நடைபெற்றது. சமூக ஆர்வலரும் மக்கள் நலனில் தீவிர கவனம் செலுத்தக்கூடிய லைஃப் லைன் மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் தேசிய தென்றல் டாக்டர் JS Rajkumar அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அறிவுரையின்படியும் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை அயனாவரத்தில் உள்ள முருகு மஹாலில் அந்த பகுதி பெண்களுக்கு நவம்பர் 9 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் 1 மணி வரை நடைபெற்ற மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாமில் 17 வயது முதல் 80 வயதிற்குட்பட்ட 60க்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த சிறப்பு முகாமில் கலந்து கொண்டு மார்பக புற்றுநோய் கண்டறிதல் பரிசோதனையை மேற்கொண்டனர். இந்த நிகழ்வின் பொழுது மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாமிற்கு வருகை தந்திருந்த லைஃப் லைன் மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் தேசிய தென்றல் டாக்டர் JS Rajkumar அவர்கள் முகாமிற்கு வருகை தந்திருந்த பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு உரையை வழங்கினார். மார்பக புற்றுநோயை கண்டறிதலில் தற்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் எந்தவிதமான வலியுமின்றி ஒரு சில நிமிடங்களில் நோயின் ஆரம்பம் அல்லது தாக்கம் குறித்து அதன் அறிகுறிகளை கண்டறிய முடியும் என்றும், இந்த அதிநவீன சிகிச்சை முறையை மக்களை தேடி நேரில் வந்து பெண்களுக்கு இலவசமாக வழங்குவதன் மூலம் இந்த சமுதாயத்திலிருந்து முற்றிலுமாக மார்பக புற்றுநோயை நீக்கிவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு ஏழை பணக்கார வித்தியாசமின்றி அனைத்து மக்களுக்கும் நவீன நோய் கண்டறிதல் சிகிச்சையின் மூலமாக மார்பக புற்றுநோயை முதல் கட்டத்திலேயே தடுத்து நிறுத்தி நலமான சமுதாயத்தை உருவாக்குவதில் டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை உறுதி கொண்டிருப்பதாகவும், அதற்கு சிறந்ததொரு பங்களிப்பை வழங்கி வரும் மத்திய அரசின் எட்செல் இந்தியா லிமிடெட் நிறுவனத்திற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறியுள்ளார்.
வணக்கம். அதாவது கடந்த ஒரு 30 வருஷமா கீழ்பாக்ல ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு நான் கீழ்பாக், அண்ணா நகர், கெல்லிஸ் போன்ற இடங்கள்ல பண்ணிட்டு இருந்து முதல் முறையா இப்ப வில்லிவாக்கத்துக்கு வந்திருக்கோம். வில்லிவாக்கம் என்பது ஒரு ஒரு சிறப்பான ஒரு இடம். தமிழை வந்து உலகத்துக்கு கொடுத்தவரே அகத்தியர். அகத்தியர் கோயில், அகத்தீஸ்வரர் கோயில் இருக்கிறதே வில்லிவாக்கத்துல தான். வில்வனை வந்து அவர் வதம் பண்ணாருந்தா அந்த வில்லிவாக்கம் பேரே வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வில்லிவாக்கத்துல இது முதல் வாட்டி இந்த மாதிரி முதல் முறையா இந்த மார்பக கண்டறிதல் புற்றுநோய் வச்சிருந்தோம். பாத்தீங்கன்னா இங்க வந்த அத்தனை பேரும், அத்தனை சகோதரிகளும் பெண்களும் அவ்வளவு அன்போட, அவ்வளவு நல்லா பராமரிச்சு, சொன்னதெல்லாம் கேட்டு, ரொம்ப கரெக்டா எல்லாம் டெஸ்ட் எல்லாம் பண்ணி, செவிலியர்களோடும் மருத்துவர்களோடையும் அவ்வளவு ஒரு அவங்களோட சேர்ந்து பங்கேற்று ஒரு நல்ல வைப்ரேஷன், நல்ல எனர்ஜி போன்ற ஒரு ஃபீலிங் எங்களுக்கு இருந்துச்சு. உங்க தப்பு தான், அவ்வளோ அன்போட மகிழ்ச்சியோட நீங்க வரவேற்றதுனால நாங்களும் அடிக்கடி இந்த பக்கம் வில்லிவாக்கத்துக்கு வந்து அயனாவரத்துக்கு வந்து நிறைய அது மாதிரி பண்ண போறோம்.
அது இந்த வாட்டி மார்பக புற்றுநோய் பல இடங்கள்ல பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுக்கும் செக் பண்ணி யாருக்கும் இல்லைன்னு நம்ம சொல்றது வரைக்கும் பண்ணி தீராது. இதை தவிர சர்க்கரை வியாதி, ரத்த கொதிப்பு போன்ற ஜெனரல் மெடிக்கல் பிரச்சனைகளுக்கும் பல முகாம்கள், மருத்துவ முகாம்கள், இலவச மருத்துவ முகாம்கள் இந்த ஏரியா வில்லிவாக்கம், அயனாவரம் போன்ற ஏரியா நம்ம பண்ண போறோம். இதை தவிர பல விஷயங்கள் கூட இருக்கு. ஆனா போக போக பார்ப்போம். திருப்பியும் அயனாவரம் வில்லிவாக்கம் அத்தனை பெண்களுக்கும் இவ்வளவு ஆதரவு அளித்த அத்தனை சகோதரிகளுக்கும் எனது நன்றி, வணக்கம். திருப்பி பார்ப்போம்.
சார், இதுவரை பண்ணிருக்கக்கூடிய முகாம்கள்ல எத்தனை பெண்களை கடந்து போற 2000 4000 பெண்களை
சொல்லவா? இது வந்து நாங்க 2018 ஆரம்பிச்சோம். இது வரைக்கும் ஏறக்குறைய 6000 7000 பெண்களுக்கு இந்த முகாம்களை பண்ணிருக்கோம். ஆனா ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி, 3 வாரத்துக்கு ஒரு வாட்டி அப்படி பண்ணிருக்கோம். ஆனா இனிமேல ஒரு வாரத்துக்கே 2 முறை 3 முறை அது மாதிரி பண்ணி எவ்வளவு பெண்களுக்கு இந்த ஆதாயம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு ஒரு பெரிய முயற்சி செய்ய போறோம். அதான் சொல்லுவேன், வெற்றி வந்து முயற்சியில தான் இருக்கு. தோல்வி இருந்தா கூட பயிற்சி தான். ஆனா முயற்சி வந்து தொடர்ந்துகிட்டே இருப்போம், பண்ணிட்டே இருப்போம். எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புறேன்.
மார்பக புற்றுநோய் பரிசோதனை மேற்கொண்ட பெண்கள் தங்களின் இல்லங்களிலும் தங்களின் இல்லத்தைச் சுற்றியுள்ள அனைத்து பெண்களுக்கும் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி எதிர்வருகின்ற காலங்களில் தொடர்ந்து டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை செயல்படுத்த இருக்கும் மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம்களில் கலந்து கொண்டு தங்களின் உடல்நிலையை பேண வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாமிற்கு வருகை தந்திருந்து பரிசோதனை மேற்கொண்ட அனைத்து பெண்களையும் பாராட்டி அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை லைஃப் லைன் மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் தேசிய தென்றல் டாக்டர் JS Rajkumar அவர்கள் வழங்கினார். இந்த மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாம் நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அயனாவரம் பகுதி பொதுமக்களுக்கும் லைஃப் லைன் மருத்துவமனையினுடைய ஊழியர்களுக்கும் டாக்டர் JS Rajkumar அவர்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டார். மயிலாப்பூர், மந்தவெளி ஆகிய பகுதிகளை தொடர்ந்து தற்பொழுது அயனாவரம், வில்லிவாக்கம் உள்ளிட்ட சென்னையின் பல்வேறு பகுதிகளில் டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை லைஃப் லைன் மருத்துவமனையோடு இணைந்து மத்திய அரசின் எக்ஸல் இந்தியா லிமிடெட் பங்களிப்போடு மார்பக புற்றுநோய் கண்டறிதல் சிறப்பு இலவச முகாமினை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும் 17 முதல் 80 வயது வரையுள்ள அனைத்து பெண்களும் அதிநவீன வலியில்லாத இந்த பரிசோதனையை இலவசமாக பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என டாக்டர் ராஜரத்னம் மருத்துவமனை மற்றும் கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டனர்.